சீர்காழி ஒன்று, அரியலூர் பதினொன்று. புள்ளி முன்னிலை அரியலூர்.
அந்த அவுட் ஆகிட்டு வந்துட்டா. அந்த அவ நல்லா ஆடுறா அவ. இல்ல இல்ல, அவங்க கோச் பண்றது.
ஹோலி கிராஸ் திருச்சி அவர்கள் எதிர்த்து ஆலவயல் தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
சார் தொடர் போட்டி ரெடியா இருங்க.
போட்டி வீரர்கள் உள்ள வந்தானு சார்.
ஆலவயல் கோழி கிராஸ் திருச்சி தொடர் போட்டி தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளலாம். சார் அடுத்த போட்டியில் ஆடக்கூடிய கோழி கிராஸ் திருச்சி ஆலவயல் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கின்றோம். சார் பனிரெண்டுக்கு இரண்டு புள்ளி விசாரித்து வருங்க. கோல் பண்ணாதீங்க. பனிரெண்டுக்கு இரண்டு, மேலும் ஒரு புள்ளி பதிமூன்றுக்கு இரண்டு.
எல்லாமே தட்டுச்சா?
ஏறி விளையாடு, ஏன் பயப்படுற நீ?
ஒரு சிறப்பான ஒரு ஆட்டம். அருமை அருமை. வளர்ந்து வரக்கூடிய இளம் வீராங்கனை ஒரு சிறப்பான ஒரு ஆட்டம், ஒரு சிறப்பான ஒரு முயற்சி. அருமை அருமை.
முதல் சுற்றின் மூன்றாவது போட்டியாக ஆடுகளம் போக வேண்டிய ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை எதிர்த்து ஆலவயல் இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. போட்டி நிறைவடைந்த மறுகணமே தங்கள் இரு அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இருந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முதல் சுற்றின் நான்காவது போட்டியாக மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து செவன் குயின்ஸ் மணப்பாறை தங்களுக்கான முதலாவது அழைப்பு. முதல் சுற்றின் மூன்றாவது போட்டியாக ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை எதிர்த்து ஆலவயல் இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. அதற்கு அடுத்த போட்டியாக முதல் சுற்றின் நான்காவது போட்டியாக மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து செவன் குயின்ஸ் மணப்பாறை தங்களுக்கான முதலாவது அழைப்பு ரெடியாகிங்க சார். சார் அந்த ஆதனூர் டீம் இருந்தீங்கன்னா ஒரு ஆள் உள்ள வாங்க, உள்ள வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு போங்க. ஆதனூர்
எல்லாம் அதெல்லாம் ஜெயிச்சு என்ன வாண்டு
எல்லாம் வந்துருக்கீங்களா? எங்க தங்கச்சி அங்க நிக்குது.
ம் என்ன விளையாடுறாங்க? என்ன பச்சை பிள்ளை பந்தாட நாடு.
இந்த ஓரத்துல நிக்குது எல்லாரும் குரூப்பா சேர்ந்து.
இந்த போட்டியில் சிறப்பாக ஆடக்கூடிய விளையாட்டு வீராங்கனைகளுக்கு சிறப்பு பரிசு வழங்குவதற்காக காத்துள்ளனர். தங்களுடைய முழு திறமையை வெளிக்காட்டுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடக்கூடிய அனைத்து வீராங்கனைகளுக்குமே சிறப்பு பரிசு வழங்கப்படும். தற்போது நடைபெறும் போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய
கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுமாங்க. அது மாதிரி தனது வயது உடல் பலத்தை தாண்டி இந்த வீராங்கனை சிறப்பான ஆட்டத்தை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஆலவயல் எழுத்த வேண்டிய கோழி கிராஸ் சார் டீம் ரெடியா இருக்க. போட்டி முடிஞ்சோட உள்ள வந்துடணும். ஆலவயல் எழுத்த வேண்டிய கோழி கிராஸ்
சூப்பர் டேக்கிள், இரண்டு புள்ளிகள்.
ஒரு அருமையான ஒரு புடி.
சூப்பர் டேக்கிள் மூலம் இரண்டு புள்ளிகளை பெறுகின்றன சீர்காழி முருகன் ஸ்போர்ட்ஸ் பி அணியினர்.
ஒரே ஆர்வமா இருக்கேடா அதுகளுக்கு. அதுகளுக்கு மேட்ச் ஆடு ஜெயிச்சிருக்கீங்க.
சிவனே சார் கொஞ்சம் அதை கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க.
சார் ரெடியா இருக்கு சார். போட்டி முடிஞ்சோட உள்ள வந்துடும். காலதாமதம் பண்ணாதீங்க. ஆலவயல் எழுத்த வேண்டிய கோழி கிராஸ் ரெடியா இருங்க. போட்டி முடிஞ்சோட உள்ள வந்துடும். டைம் சொல்ல போறாங்க சார். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். ஆலவயல் எழுத்த வேண்டிய கோழி கிராஸ் ரெடியா இருங்க. போட்டி முடிஞ்சோட உள்ள வந்துருங்க.
அருமையான ஒரு புள்ளி. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
பாப்பா உன் பேர் என்ன பாப்பா? மூணாம் நம்பர் உன் பேர் என்ன? இங்க இங்க திரும்ப. பாப்பா பேர் என்ன? ஜெயா ஜெயாந்தி.
கடைசி நான்கு நிமிடம்.
ஜெயந்தி இந்த வீராங்கனை பாராட்டு பாராட்டுங்க. நல்ல தாராளமா நீங்க பாராட்டணும்.
எப்படி இருந்தாலும் பயம்.
செவன்த் படிக்க மாணவி, இந்த சீருடையின் மூன்றாம் நம்பர் போட்டிருக்க மாணவி செவன்த் தான் படிக்கிறாங்க.
நல்ல உஷாராயிடுச்சு. இது பிடிச்சிருங்கண்ணா.
இல்ல அது ஏற ஏற அது ஏற மாட்டேங்குது. அது
ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். ஆட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம். சார் ரெடி ஆகுங்க சார். ஆலவயல் எழுபத்தி ரெண்டு கோழி கிராஸ் சார். ரெண்டு டீமே உள்ள வந்துடலாம் சார். ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்க. ஆலவயல் எழுபத்தி ரெண்டு கோழி கிராஸ் திருச்சி.
அற்புதமையா, பாராட்டியா,
அருமை அருமையான ஒரு புள்ளி.
சீர்காழியா கொக்காவா?
லாஸ்ட் டூ மினிட்ஸ். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
சார் டீம் உள்ள வந்துடலாம் சார். ஆலவயல் எழுபத்தி ரெண்டு கோழி கிராஸ் ரெண்டு டீம் உள்ள வந்துடும் சார். ஆகா, அருமை அருமை அருமையான ஒரு புள்ளி.
மீண்டும் ஒரு சூப்பர் டாக்கிள்.
இரண்டு புள்ளிகள்.
மீண்டும் ஒரு சூப்பர் டாக்கிள். சூப்பர் டாக்கிள் என்ற முறையில் இரண்டு புள்ளிகளை பெற்றனர் சீர்காழி.
நீங்க தாராளமா பரிசுகள், சிறப்பு பரிசுலாம் தாராளமா கொடுக்கலாம். நீங்க கொடுக்கறவங்க தாராளமா கொடுக்கலாம் சிறப்பு பரிசு. சீர்காழி
எவ்வளவு வேணாலும் சிறப்பு பரிசு வாரி வழங்கலாம்.
சிறப்பு பரிசு தாராளமா கொடுக்கலாம். நீங்க அள்ளி கொடுக்கலாம். சரி, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் சிறப்பு பரிசு. பாருங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை. சீர்காழி பெண்கள்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
சார் உங்களுடைய
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
சார் உங்களுடைய ஊக்குவிப்பு தான் சார் இந்த விளையாட்டு வீராங்கனைகளுக்கு மிகப்பெரிய பரிசு. நல்லா கைதட்டுங்க பார்ப்போம். டிஎம்கே ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தானியம் நாராயணன் அவர்கள் சீராள அணியை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கியுள்ளார். அவர் கரகோஷம் கொடுக்குமாறு நம்ம அழைக்கின்றோம். பன்னிரண்டு சீருடையின் பன்னிரண்டு, சீருடையின் மூன்று, தலா நூறு.
போட்டி நிறைவு பெற்றது.
சார் வாங்க, உங்களுக்கு சிறப்பு பரிசு காத்திருக்கு. அப்படி மேக்சிமம் சிறப்பு பரிசு வாங்க
சிறப்பாக விளையாடிய சீர்காழியிலிருந்து வருகின்ற முருகன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு விழா குழுவின் சார்பாகவும்
சீர்காழி அணியினர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா.
சார், வாங்க சிறப்பு பரிசு காத்திருக்கு வாங்க.
மாவட்ட அமைச்சர் கபடி கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க டீம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
அந்த அணியினை பாராட்டி எதிர்நீச்சல் அரியலூர் அணியின் பயிற்சியாளர் அருமை நண்பர் திரு கண்ணன் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்கி அந்த அணியை ஊக்குவிக்கிறார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கீழத்தனியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நாராயணன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சார் இந்த இந்த சிறப்பு பரிசு வாங்கிட்டு வருங்க சார். சிறந்த அன்னைக்கு ஐநூறு. அரசமலை முத்துகருப்பார்கள் டிஎம்கே சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி ஒன்று இந்த அன்னைக்காக அந்த ஆயிரத்தி ஒன்று வழங்குகிறார். பாப்பா ஒரு வாங்க பாப்பா. இரு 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 வர வர இந்த வர வர வி ஓ ரமேஷ் அவர்கள் சிறந்த அணிக்கான பரிசு ஐநூறு வழங்குகிறார். பாப்பா அப்படியே வந்து அரசமலை கா முத்துகருப்பன் அவர்கள் டிஎம்கே சேர்ந்தவர் இந்த அணிக்காக ஆயிரத்தி ஒன்று. இருங்க இருங்க பாப்பா ஓடி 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 ஓடியாங்க. விஏஓ ரமேஷ் அவர்கள் ஐநூறு வழங்குகின்றார். முத்துகருப்பன் அவர்கள் ஆயிரம் வழங்குகின்றார். சிதம்பரமா ஐநூறு இந்தாங்க பாப்பா. ஓகே, என்ன இல்ல அது நல்லா இருக்காது, தயவு செய்து நீங்க வந்து கண்டிப்பா திட்டுவாங்க. அது எப்படின்னு கேட்டுக்கோங்க. வாங்கிக்கலாமா? வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். Okay okay, wait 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 பாப்பா நின்றா, பாப்பா நின்றா, நின்று வாங்கிட்டு போய் காசை வாங்கிட்டு போய் காசை வாங்கிட்டு போய். சிறந்த அணிக்கான பழனியப்பன் சங்கம்பட்டி பழனியப்பன் அவர்கள் ஐநூறு வழங்குகிறார் இந்த அணிக்கு.
உள்ள வாங்க
மைவாளன்பட்டி இன்ஜினியர் விக்கி அவர்கள் ஐநூத்தி ஒன்று. பணத்தை பணத்தை கொடுங்க. அதானா கொடுத்தாச்சு, வெரி குட், ரொம்ப நன்றி.
சார், டீம் உள்ள வாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே, இருங்க சார். அப்படி கூப்பிடாதீங்க, நீங்க வாங்க கூப்பிடுங்க, மரியாதையா கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. ரைட், ரொம்ப சந்தோஷம். ஏன் எவ்வளவு தன்ராஜா கனகராஜ் அவர்கள் இருநூத்தி ஒன்று. சார் இந்த அணியை பாராட்டி
சார் ஆள் வாங்க சார்.
என்ன பாப்பா
ஆலவயல் கோழி கிராஸ் உள்ள வாங்க.
சார் இதுதான் சார், இதுதான் சார் எங்களுடைய தொண்டியம்பட்டி தலைவர் சோழையப்பன் அவர்கள் சிறந்த அணிக்காக ஐநூத்தி ஒன்று.
தங்களுக்கான இறுதி அழைப்பு.
பாப்பா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். வேற யாரும் கொடுக்குறீங்களா? ஓகே ஓகே, நன்றி நன்றி சீராழிக்கு நன்றி. Okay okay okay, thank you thank you sir. பணம் கொடுக்குறவங்க நிறைய வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த போட்டிகள் நிறைய இருக்கு, அப்படின்னு வச்சிருங்க நிறையா.
சார் டீம் உள்ள வாங்க சார். கோழி கிராஸ் ரைட் ஆலவயல். சார் டீம் டிலே பண்ணாதீங்க.
சார் இந்த டீம் வந்து under fourteen team, school team விளையாடக்கூடிய டீம். அண்டர் ஃபோர்டீன் அதாவது ஸ்கூல் லெவலில் விளையாடக்கூடிய அணி. இந்த போட்டியில பங்கு பெறாங்க அப்படின்னா எவ்வளவு பெருமை நமக்கு. சீர்காழி இந்த வீர வீராங்கனைக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். Thank you thank you, நன்றி நன்றி, thank you thank you sir. பார்வையாளர்கள் பணத்தை நிறைய கட்டி வச்சுக்கோங்க.
சார் டீம் உள்ள வந்துருங்க.
அடுத்த போட்டி.
தற்பொழுது ஆடுகளம் இருக்க வேண்டிய
எல்லாம் எட்டாவதுலயே படிக்குதுங்க.
உங்களை அழைப்பு ஏற்று கோழி கிராஸ் அணியினர் உள்ள வந்தாங்க. ஆலவயல் உள்ள வாங்க சார். ஆலவயல் என்று உள்ள வாங்க. தங்களுக்கான இறுதி அழைப்பு. அதனை தொடர்ந்து ஆடுகளம் இருக்க வேண்டிய சார் எல்லா டீமுமே ரவுண்டு போட்டாச்சு. எல்லா டீமுமே ரெடியா இருக்க. வரிசையா ரவுண்டு சொல்லிடுவோம். பயிற்சியாளர் கவனத்திற்கு
சார் இந்த போட்டி நடுவர்களாக பாண்டித்துரை சிவா சார், கணேசன் சார் இங்கே வாங்க.
சார் தற்போது நடைபெறும் போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் இருக்க வேண்டிய
ஆ அங்கிட்ட அந்த புள்ளையெல்லாம் சும்மாவே இல்லை பத்தியல.
முதல் சுற்றின் நான்காவது போட்டியாக மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து செவன் குயின்ஸ் மணப்பாறை. அதனைத் தொடர்ந்து முதல் சுற்றின் ஐந்தாவது போட்டியாக S M V K C Oddanchatram அவர்களை எதிர்த்து எஸ் எஸ் கேர்ள்ஸ் பெருமநாடு. இது தங்களுக்கான முதலாவது அழைப்பு ரெடியாகிறது.
Sir okay sir okay sir. மூன்றாவது போட்டியினுடைய துவக்க நிகழ்ச்சி எஸ் சோலையப்பன் அவர்கள், எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள், தொட்டியம்பட்டி அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள். எஸ் காமராஜ் அவர்கள், ஐ காமராஜ் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் சேரந்தூர் அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள். செல்வராஜ் அவர்கள், நகரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இந்த போட்டியை துவக்கி வைப்பார்கள். சார் வாங்க, நீங்க வந்துருங்க சார். சார் சார் லைன் பண்ணலாமா சார்? சார் நடுவு சார். சார் சார் முதலாக அறிமுகம் பெறக்கூடிய அணி கோழிகிராஸ் திருச்சி. முதலாக அறிமுகம் பெறக்கூடிய அணி சார் அப்படி வந்து சார் வாங்க சார். முதலாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி கோழிகிராஸ் திருச்சி. இரண்டாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆலவயல். இரண்டாவதாக இதுவும் பள்ளி மாணவிகள், அதாவது போர்டீன் செவன்டீன் கேர்ள்ஸ் கேட்டகரியில் ஸ்கூல்ல வரக்கூடிய மாணவிகள். அதனுடைய பயிற்சியாளர் சண்மு சார் அவர்கள், சிறந்த பயிற்சியாளர் சார். நன்றி sir. Thank you sir, thank you sir.
எது மணப்பாறை? திருச்சியும் ஆலவயல்.
ஏன் அதுக்கு ஏழாவது இருக்கு.
ஆமா, அதுகளும் சின்ன பிள்ளைங்க தான் போல.
எட்டாவது படிக்கிறா. அப்ப அது செத்துதே இல்ல.
ஆஹ் எட்டாவது இது. இதெல்லாம் பெரிய பிள்ளைகளா இருக்கேனே.
காலேஜ்.
அதுக மாதிரி சுருட்டு விளாண்டுச்சுன்னா அதுகளுக்கு பாராட்டு. ம். ஆ.
Sir அண்ணுடைய பயிற்சியாளர் துறை சார் வாங்க சார், ப்ளீஸ் இங்கே போங்க சார். சார் வாங்க.
சார் ஜே ஜே காலேஜ் புதுவை அணியினுடைய பயிற்சியாளர் அல்லது வீராங்கனை யாராவது ஒருத்தர் உள்ளவங்க. ஜே ஜே கல்லூரி புதுவை அணியினுடைய பயிற்சியாளர் கொஞ்சம் விழா பண்ணிக்குவாங்க.